அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அன்பழகன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் பண்டா எஸ்ஆர் ஆலயத்தோட செயலாளர் நான் வந்து பேசுகிறேன். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு நியூ லாபு குரூப் எஸ்டேட் என்செல் டிவிஷன் அந்த இடத்துல இருந்து இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இடப்போக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற வீடு அமைப்பு திட்டங்கள் மேம்படுத்துறதுனால இந்த ஆலயத்துக்கு அரசாங்க பதிவேட்டில் ஒரு இடத்தை ஒதுக்கி இந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த புது கோயில் இயங்கிறதுக்கு ஒரு நம்மளுக்காக வந்துட்டு ஒரு இடத்தையும் இந்த கோயில் கட்டுறதுக்கும் அரசாங்கம் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அதை முன்னிட்டு இந்த ஆலயத்தோட வந்துட்டு நிர்வாக குழு நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஆலயத்தோட கட்டுமான பணிகள், அதாவது ஆலய திருப்பணி வந்து மிக சிறப்பாக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 80 விழுக்காடு வேலைகள் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்தோட வந்துட்டு பெயிண்டிங் ஒர்க்ஸ், அதாவது கலரிங் பண்ணுற வேலை வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் நம்ம இந்த வரக்கூடிய 2025 பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்தில் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு கும்பாபிஷேகத்தை மிக சிறப்பாக செய்யலான்ட்டு சொல்லி நம்ம ஏற்பாடுகளை மிக துரிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையில நம்ம இந்த ஆலயத்துக்கு இந்த ஆரம்பத்தில் இங்கு வழிபட்டவங்க, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பொதுமக்கள் அனைவர்களுமே வந்துட்டு நம்ம திரளாக இந்த நேரத்தில் வந்துட்டு கை இணைச்சி இந்த வரக்கூடிய நம்ம கும்பாபிஷேகம் சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கும், அதுக்கு முன்பாக இந்த ஆலயத்தோட திருப்பணியை 100% அதாவது முழுமை அடைகிறதுக்கு நீங்கள் உதவிக்காரங்கள் நீட்டுறதுக்காகவும் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு 80 விழுக்காடுக்கான வேலைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு தட்டுப்பாடாக இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்தீங்கன்னாக்கா ஆலயத்தோட மூல கோபுரம், அதாவது மெயின் கோபுரம், அதுக்கு செய்ய வேண்டிய கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஆலயத்தில் கீழே டைல்ஸ் போட வேண்டிய கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில சில வேலைகளுக்காக நாங்கள் உதவிகளை எதிர்பார்த்துருக்கோம். வரக்கூடிய காலங்களில், வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு பக்தர்களாகிய மற்ற இந்த சுற்று வட்டார இருக்கிற பக்தர்களும் சரி, உதவிக்காரர்கள் கொடுக்குறவங்களும் சரி, நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி.